நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தேனி மாவட்டம் பெரியகுளம் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் நாட்டு நலத்திட்ட சிறப்பு முகாம் ஜி. கல்லுப்பட்டியில் 4/1/2024 முதல் 10/1/2024 வரை நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாம் ஆண்டு இளம் அறிவியல் தோட்டக்கலை நாட்டு நல பணித்திட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவில்களிலும் பள்ளிகளிலும் தூய்மை பணியை செய்தார்கள். தேனி அரவிந்த் கண் மருத்துவமனையுடன் இணைந்து கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. பெரியகுளம் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் முனைவர் ஜே. ராஜாங்கம் தலைமை உரையாற்றினார். தோட்டக்கலை துறையின் இணை பேராசிரியர் முனைவர் டி. பிரபு மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் முனைவர் டி. அனிதா வரவேற்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் நாட்டு நலப்பணி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பிரகதீஸ்வரர் கலந்து கொண்டார். மேலும் தேனி அரவிந்த் கண் மருத்துவமனை டாக்டர் தட்டா மற்றும் டாக்டர் ஸ்ரீ ரம்யா முகாமிற்கு தலைமை வகித்தனர். ஜி. கல்லுப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரி பழனிசாமி அவர்கள் முன்னிலை வகித்தார். 7/1/2024 அன்று இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இன்று அதிகாலை 2:30 மணியளவில் விஜய் சதீஷ் என்பவருக்கு சொந்தமான வெள்ளை விநாயகர் கோவில் அருகில் உள்ள சப்பாத்தி கடையில் அடுப்பு பகுதியில் தீப்பிடித்தது. தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் திண்டுக்கல் உதவி மாவட்ட அலுவலர் சிவகுமார் தலைமையில் குழுவினருடன் சென்று தீயை முற்றிலும் அணைத்தனர். திண்டுக்கல்லில் தமிழர் திருநாள் பொங்கல் தினத்தை முன்னிட்டு KFC கால்பந்தாட்ட கழகம் நடத்திய 12ஆம் ஆண்டு கால்பந்தாட்ட போட்டி 3 நாட்கள் மின்னொளியில் 40 அணிகள் பங்கு பெற மாநில அளவிலான ஐவர் கால்பந்தாட்ட இறுதிப் போட்டியில் 3-2 என்ற கோல் கணக்கில் KFC கல்லூரி அணி வெற்றி பெற்று கோப்பையை தட்டி சென்றது. இரண்டாம் பரிசு GTN கல்லூரி அணி வெற்றி பெற்றது. இந்த ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவிலில் ராமர் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. அன்றைய தினம் மதியம் 12:29:08 இருந்து 12:32 வரை கோவில் திறப்பு விழா நடக்கிறது. சரியாக இதே நேரத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட அனைத்து கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள், மகா மங்கள ஆரத்தி நடத்த வேண்டும் என கர்நாடக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ராமலிங்கம் ரெட்டி உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதேபோல் தமிழகத்திலும் அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை பக்தர்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
அயோத்தியில் வரும் 22ஆம் தேதி ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு அயோத்தி ராமர் கோவில் புனித அச்சதை தமிழகத்தில் 1 கோடி இல்லங்களுக்கு வழங்க முடிவு செய்து அங்கிருந்து கொண்டுவரப்பட்ட அச்சதை கோவையில் மட்டும் 3 லட்சம் வீடுகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி கோவை பூ மார்க்கெட் பகுதியில் இந்து முன்னணி அமைப்புடன் RSS, Seva Bharati உள்ளிட்ட இந்து அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் இணைந்து வீடு வீடாக அச்சதையை வழங்கினர். ராமர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறும் அன்றைய தினம் ஒவ்வொருவரும் வீட்டிற்கு முன்பு மங்கள கோலமிட்டு விளக்கேற்றி அனைவரும் இணைந்து ஸ்ரீராம ஜெயத்தை பாராயணம் செய்யுங்கள் என கூறினர். சென்னை வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 நேற்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலீடு மழையாக பெய்யும், தமிழகம் முழுவதும் பரவலான மற்றும் சீரான வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம் என முதல்வர் ஸ்டாலின் பேசினார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.